Vignesh Vicky சாப்பிட்டாச்சு. Hi hi Priya queen hi. New to channel, thank you. Yes, cooking போயிட்டு இருக்கு. Thank you Priya. Praveen hello hi. Cooking channel ma'am, cooking vlog போட்டுட்டு இருக்கேன். Rocky bye hi. So boring இந்த கிளாஸ். புரியல எந்த கிளாஸ் போரிங்கா இருக்குன்னு.
காலேஜ் போரிங்கா இருக்கா? டியர் ரெஸ்பாவா டுவெண்ட்டி செவன் எந்த ஊர் அக்கா நீங்க? ஃப்ரம் சிங்கப்பூர் நான். Can you share your college days? College yes, கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். அது வந்து ஒரு ஸ்வீட் மெமரிஸ். நான் வந்து ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தேன். டூ இயர்ஸ் நான் டீச்சர் ட்ரைனிங் படித்தேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஜாலி டைப், ரொம்ப ஜாலியாக இருப்போம். ஆம், நான் பேசுகிறது கேட்குதா? அஃப்கோர்ஸ் வீட்டு வீட்டை வந்து மிஸ் பண்ணோம். அதை வந்து மறக்கிற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலியாக இருந்தோம். Raju hi. Sri S K real estate hi. Raju எந்த ஊர்? ஃப்ரம் சிங்கப்பூர். ஜாலியாக போச்சு. நிறையா மெமரிஸ் இருக்குது. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ என் கூட காண்டாக்டில் இருக்காங்க. ஸோ நாங்களாம் சேர்ந்தோன்னா ஆஹ் ரொம்ப டாக் ஜாலியாக போயிட்டுருக்கோம். நமஸ்தே G. Guna hi. Thank you thank you.
Raju என்ன வேலை? ஒரு வேலை இல்லை, home maker, YouTuber. I am scared to make friends in college. Any tips ma'am? Okay. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அவங்க ஃபேமிலியை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ உங்களுக்கே தோணும் அவங்க வந்து good guy or bad guy. So அவங்க உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக. Hi Sureshkumar, hi. Tsunami Sundar. Tsunami Sundar, நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கான வீடியோ அதாவது சேனல் வந்து நிறையா இருக்கு. இது வந்து ஒன்லி குக்கிங் சேனல் தான். ஸோ அதனால இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேவா? அந்த சேனல் இது கிடையாது. ஓகேவா? நான் வந்து டீசெண்டாக தானே பேசிட்டு இருக்கேன். அதனால டீசெண்டாக வந்து மெசேஜ் போடுங்க. இல்லைன்னா வந்துட்டு ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இப்படிலாம் கேக்குறீங்க? உங்களுக்கு அக்கா தங் தங்கச்சி எல்லாம் இருக்காங்களா? அக்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி இப்படி கேட்க உங்களுக்குலாம் வருதுன்னு தெரியல எனக்கு. அதுக்காகவே சேனல்ஸ் நிறைய இருக்கு. ஸோ நீங்க அங்க போய் லைவ் போங்க, சரிங்களா? இது வந்து குக்கிங் சேனல் தான். ஒரு டீசெண்டா போயிட்டு இருக்கு. ஓ, அது அவங்கள பார்த்தா எப்படி தெரியுது? உங்க அக்கா யாராவது உங்க அக்கா தங்கச்சிகிட்ட போய் கேளுங்க, சரியா? அவங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. என்னுடைய பெயர் சுரேஷ்குமார். ஓ, சேலம். என்னுடைய பேர் வாசுகி. மேகலா முருகன் ஹாய். ஹாய் அம்மா. ஹாய்.
சிங்கப்பூர்ல ஒர்க் பண்றீங்களா? இல்ல, இப்ப நான் ஒர்க் பண்ணல சார். வீட்ல தான் இருக்கேன். நான் வந்து யூடியூப் அண்ட் ஹோம் மேக்கர். பசங்க இருக்காங்க. ஸோ அதனால வீட்ல தான் இருக்கேன். I am going to canteen and hungry after lunch. Okay dear, okay. Oh, cooking செய்கிறேன். இங்க பாருங்க, சுனாமி சுந்தர்ன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியில இருந்து வர்றீங்க. தயவு செஞ்சு நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க. நீங்க லீவ் பண்ணிக்கோங்க please. Any sir next live stream maybe tomorrow இருக்கும். மீஹோல் முருகன் கரெக்டா? ஹாய். சமையல் இன்னைக்கா? இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை சாம்பார். சூர்யா ஹாய். சிஸ்டர் நீங்க எந்த ஊர்? From Singapore. Alia hi. அக்கா உங்க பேர் என்ன? என் பேர் வாசுகி. உங்க வீட்ல என்ன சமையல்? இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை சாம்பார், பீட்ரூட் பொரியல், அப்புறம் வாழைக்காய் வறுவல். உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
ஆ சுனில் குமார், நீங்க வந்து சாரி, உங்க பேர் என்ன? சுனாமி சுந்தர். நீங்க உங்க அக்கா கிட்ட கேட்டுக்கோங்க. ஓகேவா? Okay, thank you. உன் கூட பிறந்திருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கோ. ஓகேவா? நீ அக்கா கூட பிறந்திருந்தானா அப்படிலாம் கேட்க மாட்ட. சஞ்சய் ஹாய்.
சிங்கப்பூருக்கு வீட்டு வேலை வாய்ப்பு இருக்குங்களா? தெரியல சார் எனக்கு. Susai Manickam. Thank you thank you brother, thank you. எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என் பேரு வாசுகி. நான் வந்து சிங்கப்பூர்ல இருந்து பேசுறேங்க சார்.
ஆமா.
ஆ?
போடா, லைவ்ல இருக்கேன்.
இடியாப்பம் சாப்பிடுற?
ஓகேடி, வந்து தட்டு எடுத்துட்டு போ.
இந்த குழந்தைய.
ஆஃப் பண்ணிட்டேன். ஏய், நல்லா ட்ரெஸ்.
என்னம்மா? ஆ, சொல்ல. ரொம்ப பசிக்குது. என்ன இடியாப்பம் இருக்கா? வா. தேங்காய் பால் இருக்காமா?
இல்லடா,
தேங்காய் பால் இல்லையா? வேற என்ன சாப்பிடுவேன்? தேங்காய் பால் பண்ணி சாப்பிடலாம்.
தேங்காய் பால்லாம் பண்ண முடியாது, போடா.
சரி, போடு.